Tea Kadai Kitchen சொந்தங்களுக்கு வணக்கம். ஃப்ரெண்ட்ஸ், நம்ம இன்றைக்கி ஒரு அருமையான டேஸ்ட்டில் பால் பாயாசம் செய்ய போகிறோம். இதோட டேஸ்ட் பார்த்தீங்கன்னா நம்மளோட நாக்கில் 4 நாளைக்கு நச்சுன்னு இருக்கும். அந்த அளவுக்கு ரொம்ப அருமையான டேஸ்ட்டில் இந்த பால் பாயாசம் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். குறைந்த பொருட்கள் தான் இது, எல்லாமே நம்ம வீட்டில் எப்பவும் இருக்கிற பொருட்கள் தான். இதை எப்படி செய்யலாம்னு பார்க்குறதுக்கு முன்னாடி உங்களுக்கு பாயாசம் ரொம்ப ரொம்ப பிடிக்கும் அப்படின்னா மறக்காமல் அதையும் கமெண்ட்டில் சொல்லுங்கள், நாங்கள் தெரிஞ்சுக்கிறோம்.
வணக்கம். இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen வந்து ஒரு ஜவ்வரிசியை வச்சு ஒரு கெட்டி பாயாசம், அந்த கெட்டி பாயாசம் பால் பாயாசம் தான் செய்ய போகிறோம். அது வந்து நல்லா ஒரு கிண்ணத்தில் ஊற்றி அப்படியே ஒரு நம்ம எப்படி பால் கொழுக்கட்டை அந்த மாதிரி எல்லாம் சாப்பிடுவோம்ல, அது மாதிரி நல்லா கிண்ணத்தில் ஊற்றி ஸ்பூன் வச்சு சாப்பிட்றதுக்கு நல்லா அருமையாக இருக்கும். நம்ம ஒரு குடும்பமாக ஒரு 2 குடும்பம் 3 குடும்பம் அப்படி சேரும்போது இந்த மாதிரி ஒரு இனிப்பாக பொருள் செஞ்சு சாப்பிட்டா நல்லா இருக்கும்னு நினைக்கும் போது அந்த மாதிரி ஒரு நம்ம ஒரு பாயாசம் இன்றைக்கி நம்ம செய்ய போகிறோம். வாங்க அதை எப்படி செய்யலாம்னு பார்ப்போம். நீங்கள் வந்து இந்த மாதிரி ஒரு பாத்திரத்தை எடுத்துக்கோங்க. நம்ம வந்து இப்போ 1.5 லிட்டரு பால், அந்த 1.5 லிட்டர் பாலை வந்து முதல் இந்த பாத்திரத்தில் சேர்த்துக்குவோம். இன்றைக்கி வந்து நம்ம பால்லேயே தான் செய்ய போகிறோம். பால்லேயே ஜவ்வரிசியை வேக விட போகிறோம். ஆமாம், எல்லா பாலையும் சேர்த்தாச்சு. இன்றைக்கி நம்ம வந்து 1.5 லிட்டரு பால், நான் வந்து இந்த 1.5 லிட்டர் பாலில் வந்து 1 லிட்டர் பால் எடுத்திருக்கேன். அந்த பாலில் 1/2 லிட்டரு தண்ணி மிக்ஸ் பண்ணியிருக்கேன். ஆக மொத்தத்தில் 1.5 லிட்டர் ஊற்றிருக்கேன். நம்ம முழுக்க முழுக்க பால்லே கூட நம்ம பண்ணலாம். ஆனால் பாலில் நம்ம முழுக்க முழுக்க ஊற்றி பண்ணும்போது என்ன ஆகும்னா, நம்ம அந்த ஜவ்வரிசி உள்ளே வேகும்போது ரொம்ப வேகமாக சுண்டிரும். அதுக்காக நான் என்ன பண்ணியிருக்கேன்னா 1 லிட்டரு பால், அதில் 1/2 லிட்டரு தண்ணி கலந்தே நான் இப்போ பாத்திரத்தில் ஊற்றிட்டேன். இப்போ நான் அடுப்பு பற்ற வைக்க போகிறேன். அடுப்பு பற்ற வச்சாச்சு. நல்லா ஒரு கொதி வரட்டும். இப்போ நம்ம பால் வந்து நல்லா சுட்டுக்கிட்டே இருக்குது, இன்னும் சுடலை. அது வந்து நம்ம ஆடை கட்டிடக்கூடாது. அந்த பால் வந்து நம்ம ஆடை கட்ட விட்டுறக்கூடாது. ஏன்னா பொதுவாக வந்து பால் சுட வைக்கும்போது நம்ம கிண்டாமல் இருந்தோம்னா அது மேலே பூரா ஆடு படைஞ்சிரும். அதனால் அந்த ஆடை படராத அளவுக்கு நம்ம கிண்டி விட்டுட்டே இருக்கலாம். கீழேயும் அடி பிடிக்காத அளவுக்கு இந்த மாதிரி ஒரு தடவை ரெண்டு தடவை அப்பப்போ கிண்டி விட்டுக்கிட்டு நல்லா பால் கொதிக்க விட்டுருங்க. இப்போ நமக்கு கிட்டத்தட்ட இப்போ நல்லா பொங்கி வரப்போகுது. அந்த நிலைமையில இருக்குது இந்த பால். இப்போ நம்ம வந்து ஜவ்வரிசி, இது வந்து கண்ணாடி ஜவ்வரிசி, இந்த கண்ணாடியாக இருக்கும் அந்த ஜவ்வரிசி, மாவு ஜவ்வரிசி கிடையாது. கண்ணாடி ஜவ்வரிசியாக எடுத்து ஒரு தடவை நல்லா கழுவிட்டு 3 மணி நேரம் நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். எதுக்காக அப்படின்னா நம்ம பால்லே வேக விடுறதுனால நம்ம வந்து 3 மணி நேரம் ஊற வச்சு போட்டோம்னா நமக்கு சீக்கிரம் பாயாசமும் ரெடி ஆயிரும். அந்த வேகிற பால் வந்து ரொம்ப சுண்டிராது, அதை நம்ம சாப்பிட்றதுக்கு கரெக்டாக இருக்கும். அந்த மாதிரி இருக்கிறதுக்காகத்தான் நல்லா ஊற வச்சதை நம்ம இப்போ இதில் சேர்த்துக்க போகிறோம். இப்போ ஜவ்வரிசி அளவுன்னு பார்த்துக்கிட்டிங்கன்னா மெஷர்மெண்ட் கப்பில் ஒரு கப்பு javvarisi, கண்ணாடி ஜவ்வரிசி எடுத்து நல்லா ஊற வச்சு வச்சுருக்கோம். பால் நமக்கு நல்லா இருந்தால் கொதிச்சு வரப்போகுது. கொதிச்சு வந்துருச்சு. இந்த ஸ்டேஜில் நம்ம ஜவ்வரிசி எல்லாத்தையுமே இதில் சேர்த்துடலாம்.
இந்த பொங்கி வரும்போது அப்படியே எல்லாத்தையும் சேர்த்துட்டோம்னா அந்த பொங்குறது கூட அப்படியே நின்றோம். எல்லா ஜவ்வரிசியும் இதில் சேர்த்தாச்சு. சேர்த்து ஒரு தடவை கிண்டி விட்டுக்கோங்க. அடுப்போட அளவு வந்து நம்ம வந்து பொங்காத அளவுக்கு பார்த்துக்கணும், அவ்வளோதான் வித்தியாசம், வேற ஒன்றும் கிடையாது. ரொம்ப பொங்கு மாதிரி இருந்துச்சுன்னா நீங்கள் மீடியம்லேயோ லோவ்லேயோ வச்சு கொஞ்சம் கொஞ்சமாக நல்லா வேகட்டும். நல்லா ஜவ்வரிசி பால்லேயே வேகணும். இப்போ நம்ம ஜவ்வரிசியும் பாலும் நல்லா கொதித்து வேக ஆரம்பிச்சிருச்சு. அது நல்லா வேகட்டும். அந்த நேரத்தில் அடுப்பை வந்து கொஞ்சம் மீடியமாகவே வச்சுக்குவோம். ஏன்னா சட்டு நம்ம அங்கிட்டு திரும்புறதுக்குள்ளே பொங்கி கீழே சிந்தாலும் செஞ்சிடும். அதனால் கொஞ்சம் அடுப்பை குறைச்சே வச்சுக்குவோம். இப்போ நம்ம வந்து ஜவ்வரிசியை வந்து ஊற வச்சு சேர்த்துருக்கனால அந்த பாலில் வேகும்போது கிட்டத்தட்ட ஒரு 2 நிமிஷம் 3 நிமிஷத்துலேயே நல்லா அந்த ஜவ்வரிசி அதிலே வெந்துடும். இப்போ இந்த அளவுக்கு நல்லா வெந்த உடனே நம்ம வந்து இந்த குங்குமப்பூ வந்து கொஞ்சமாக, அதாவது இப்போ நான் வந்து வாங்கும்போதே 1/4 கிராம் தான் வாங்கினேன். அந்த 1/4 கிராமில் பாதி தான் போட்டிருக்கேன். அந்த பாதி குங்குமப்பூவை கொஞ்சமாக தண்ணி விட்டு கொஞ்ச நேரம் ஒரு 10 நிமிஷம் ஊற வச்சுருக்கேன். அந்த 10 நிமிஷம் ஊறினதை அதை அப்படியே குங்குமப்பூவும் அந்த தண்ணியும் சேர்த்துமே இதில் ஊற்றிடலாம். அந்த குங்குமப்பூ போட்டு எதுக்குன்னா நம்ம ஒரு அந்த ஒரு டேஸ்ட்டு அந்த ஒரு கலரு கொஞ்சம் நல்லா கிடைக்கும். அதுக்காகத்தான் நம்ம குங்குமப்பூ சேர்த்துருக்கோம். குங்குமப்பூ போட்டோடனே அந்த ஒரு நல்லா ஒரு மஞ்சள் நிறமாக லேசாக மஞ்சள் நிறமாக கிடைக்கும். இப்போ நம்ம ஜவ்வரிசியும் அந்த குங்குமப்பூ பால் எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்துக்கிட்டு இருக்கு. அது இன்னும் கொஞ்சம் நம்ம பால் கொஞ்சம் வற்றி நல்லா சுண்டி வரணும். நல்லா ஒரு கொல கொலன்னு பதத்துக்கு சுண்டி வரணும். அது வரைக்கும் நம்ம அப்படியேவும் சிம்மிலே வச்சு பொறுமையாக நல்லா வேக விடுவோம். இப்போ இந்த சமயத்தில் கிட்டத்தட்ட இப்போ ஒரு 5 நிமிஷமாக அது நல்லா எல்லாமே வெந்து வந்துக்கிட்டு இருக்கு. இப்போ நம்ம வந்து இதுக்கு தேவையான இனிப்பு சேர்க்க போகிறோம். இனிப்பு வந்து மெஷர்மெண்ட் கப்பில் 1 கப்பு சீனி, அதை நம்ம இதில் சேர்த்துடலாம். சேர்த்துட்டு நல்லா ஒரு தடவை நல்லா கலந்து விட்ருங்க. அந்த ஜீனி நல்லா கரைஞ்சி மறுபடியும் இன்னும் நமக்கு திக்காக கிடைக்கும். நம்ம வந்து அந்த பால் அந்த நம்ம ஜவ்வரிசி எல்லாம் சேர்ந்து நல்லா வெந்து இந்த மாதிரி ஒரு கெட்டி பதத்துக்கு வரணும். இந்த அளவுக்கு ரொம்பையும் கெட்டி பதத்துக்கு வர வேண்டாம். ஏன்னா நம்ம இறக்கி வச்சு ஆறின பிறகு இன்னும் அது கெட்டியாக மாறிடும். அதனால் இந்த அளவுக்கு இருந்தால் தான் நம்ம அடுத்தடுத்து சாப்பிடும்போது நமக்கு கரெக்டாக கரண்டியில் எடுத்து சாப்பிடும்போது சரியாக வரும். ஏன்னா இறக்கி வச்சு ஆறின பிறகு இன்னும் திக்காயிரும். இப்போ நம்ம வந்து முந்திரி பருப்பு கிஸ்மிஸ் பழத்தை வந்து நம்ம லேசாக நெய்யில் இப்போ 1 டேபிள் ஸ்பூனு நெய் ஊற்றிருக்கேன். அதில் வறுத்து நம்ம அந்த பாயசத்தில் போட போகிறோம். நல்லா வறுத்து நம்ம அந்த பாயசத்தில் போட்டு விட்டுறலாம். இப்போ நல்லா முந்திரி பருப்பும் அந்த திராட்சையும் நல்லா பொரிஞ்சிருச்சு. இப்போ நம்ம இதை ஸ்டவ் ஆஃப் பண்ணிவிட்டு அப்படியே நம்ம அதெல்லாம் பாயசத்தில் கொட்டிடுறோம். எல்லாத்தையுமே அந்த நெய்யோடு சேர்த்து அப்படியே எல்லாத்தையுமே கொட்டிடுங்க. இப்போ வந்து அடுப்பு நான் வந்து சிம்மில் வச்சுருக்கேன். இப்போ நம்ம கடைசியாக அதாவது சீனியும் ஏலக்காயும் சேர்த்து பொடியை அடித்து வச்சுருக்கேன். ஒரு அரை டீஸ்பூனு அப்படியே தூவி விட்டு ஒரு கிண்டு கிண்டி இறக்கிடலாம். நமக்கு javvarisi paal payasam ஜம்முன்னு நல்லா வாசமாக தயாராகிருச்சு. இன்றைக்கி நம்ம Tea Kadai Kitchen இல் வந்து நல்ல ஒரு அருமையான பாயாசம், அதாவது பால் பாயாசம், வெறும் ஜவ்வரிசியை வச்சு கொஞ்சம் குறைந்த நேரத்துலேயும் ஒரு 20 நிமிஷத்துலேயே நம்ம ரெடி பண்ணுற மாதிரி இன்னைக்கு ஒரு பாயாசம் நல்லா அருமையாக தயாராகிருக்கு. இப்போ நம்ம எப்படி இருக்குன்னு சாப்பிட்டு பார்க்கலாம். இப்போ வந்து நம்ம இது அப்படியேவும் சாப்பிட்லாம். ஆனால் சும்மா அப்படியே உட்காந்துக்கிட்டு பொறுமையாக சேரில் உட்காந்துட்டு டேபிளில் உட்காந்துக்கிட்டு பொறுமையாக அப்படியே ஒரு ஸ்பூன் எடுத்துட்டு தித்திக்கும் தேன் சுவையில் அப்படியே பாயாசம், பால் பாயாசம் அப்படியே இது இதழ்கள்லாம் அப்படியே ஒட்டுது. நல்லா நல்லா அருமையாக இருக்குது. இன்றைக்கி வந்து நம்ம குங்குமப்பூவெல்லாம் சேர்த்துருக்கோம். குங்குமப்பூவெல்லாம் வந்து கொஞ்சம் விலை கூடுதல்னு சொல்லி கொஞ்சம் பயப்படுவாங்க. அப்படிலாம் இல்லை. ஒரு கால் கிராம் 40, கால் கிராம் அதாவது 40 ரூபா வரைக்கும் விற்கிது. வாங்கினோம்னா ஒரு 2 தடவை கூட போட்டுக்கலாம். அதில் லேசாக தண்ணியில் ஊற வச்சு 2 தடவை கூட போட்டுக்கலாம். நல்லா அருமையாக இருக்குது. இதே மாதிரி நீங்களும் ஒரு ஜவ்வரிசி பால் பாயாசம் அருமையாக வீட்டில் வச்சு சாப்பிட்டு பார்த்துட்டு எப்படி வந்தன்றதை நம்ம கமெண்டில் சொல்லுங்கள். மறுபடியும் ஒரு பாயாசத்தில் சந்திப்போம். நன்றி, வணக்கம்.